Hi friends, welcome Sri Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் வீடியோவில் பார்த்து. ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். மார்கழி ஸ்பெஷலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் நடக்கும் ஒரு உற்சவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி பார்த்தீங்கன்னா எல்லா மாதத்துலேயும் வந்து மீசையோடு இருப்பார் கம்பீரமாக. பட் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுவாமி ஒரு அஞ்சு நாள் வந்து மீசை இல்லாமல் காட்சி தருவார். அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் இன்னைக்கு ஈவினிங் வந்து அதாவது ஃபைவ் ஓ கிளாக் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் தேதி வந்து வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு நைட்டு எயிட் வரைக்கும் வந்து இந்த தரிசனம் வந்து சுவாமி காட்சி தருவார். ஸோ எல்லாரும் வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மார்கழியில் மட்டும்தான் நடக்கும். ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு காட்சி இது, தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் போங்க, சென்னையில் வந்தீங்கன்னா எல்லாரும் வந்து பாருங்கள். ரொம்ப விசேஷமான ஒரு தரிசனம். ஸோ மார்கழியில் எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து இது நடக்கும். போன வருஷமும் நான் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா அதாவது இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடியிறது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு. Okay, bye.